Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நிலா கிட்ட பல்லவன் நடந்த பிரச்சனையை பற்றி சொல்லி ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. நிலா வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வீட்டில் சொல்ல வேணாம், சொன்னால் இந்த பிரச்சனை இன்னும் ரொம்ப பெருசாக ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ பல்லவன்ட்ட சத்தியம் கேட்குறாங்க. பல்லவன் முதல்ல முடியாதுன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சத்தியம்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. வீட்டில் அண்ணன்கள்ட்ட யார்ட்டையும் இந்த பிரச்சனையை பற்றி சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அடுத்து பார்த்தா பாண்டியனோட அந்த பைக் மெக்கானிக் ஷாப்பை காட்டுறாங்க. அங்கே வானதி ரொம்ப கோவமாக வந்து பாண்டியன்ட்ட பேசுகிறாங்க. ஏன் நீ வந்து பேச மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு சொல்லி எப்பயும் பேசுவாங்களா அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க ப்ரோ கண்ணன் இருக்கார்ல, கூட ஹெல்ப்பராக இருப்பார்ல, அந்த அண்ணனும் இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பாண்டியன் வந்து தெளிவாக சொல்லிடுறாரு, நான் இப்படி தான் இருப்பேன், நீ வந்து என்கிட்ட பேசுறதுனா பேசு, இல்லாட்டி விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது வானதி மறுபடியும் இனிமேல் நான் வந்து உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ப்ரோ அவங்க ஒரு கண்ணன் இருப்பாங்களா, அவங்க வந்து இன்றைக்கி இப்படி தான் சொல்லிட்டு போவாங்க, நாளைக்கு வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பாண்டியன் வந்து ரொம்ப எமோஷனலாகி உட்காந்துறாரு. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சோழன் வந்து ரொம்ப எமோஷனலாக நடந்த பிரச்சனையை பற்றி நினச்சி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே நடேசன் சாப்பிட வந்துட்டு நல்லா வந்து கிண்டல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த வக்கீல் ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் டிவைஸ்க்கு அப்ளை பண்ணீங்களா, அது சம்மந்தமாக வாங்க வந்து அவங்களோட விஷயத்தை பாருங்கள், ஒரு 2-3 ஹியரிங் வரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு டிவைஸ் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை கொஞ்சம் லேட் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபு கிட்ட தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வக்கீல் தெளிவாக சொல்லிடுவாங்க. இப்போ சோழன் வந்து ரொம்ப யோசித்து பார்த்துட்டு இப்போ நேராக போய் சேரனை பார்த்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நான் தெளிவாக வந்து நிலா கிட்ட கேட்க போகிறேன், நான் வந்து ஒன்று என்னோடய ஒய்ஃபாக தான் பார்க்குறேன்னு சொல்ல போகிறேன். இப்போ டிவேஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஏன்னா அவங்க வந்து பிடிவாதமாக இருக்கிறாங்கும் போது எப்படியோ டிவேஸ் நடக்க போகுது, ஆனால் அதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஒரு யோசனையில் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சேரன் வந்து அப்படி ஒரு மாதிரி காமெடியாக பேசினாலும் கடைசியில் வந்து சரி நீ நல்லபடியாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சோழன் அங்கேருந்து எந்திரிச்சு நேராக நிலாவோட ஆஃபீஸ்க்கு போய் வெளியில் வாசலில் வெயிட் பண்ணுறாங்க காரை வச்சுக்கிட்டு. இப்போ நிலா ஆஃபீஸை முடிச்சு வெளியில் வராங்க. வரும்போதே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ஆயிலாம் சொல்லி பின்னாடியே பார்த்தா ராகவ் வராரு, அந்த ஆஃபீஸில் பாஸ் இருப்பார்ல அவர் வராரு. அவர் வந்து நிலாவை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லும்போது இப்போ சோழன் வந்து நீங்கள் போங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ நிலா கிட்ட வந்து வாங்க உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ அங்கே போய் உட்காந்துட்டு பார்த்தோம்னா ஆஃபீஸ் எப்படி இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஜோசியம் பார்க்குற ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா 100 ரூபா காசு கொடுத்து ஜோசியம் பாருமா, உனக்கு இன்னும் ஒரு 6 மாதத்தில் ரொம்ப நல்ல செய்தி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ இது வந்து அப்படி இப்படி சொல்லி அவங்கள அமுச்சு விட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நிலா வந்து என்ன சொல்லணும் என்ன பேசணும்னு கேட்கும்போது இப்போ சோழன் வந்து அங்கே போய் கடல் கரைக்கில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்து மறுபடியும் வந்து நிலா கிட்ட உட்காடுறாங்க. என்ன பேசணும்னு சொல்லுங்கள், ஒன்றுமே சொல்லாமல் உட்காந்துருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ சோழன் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக எப்படியோ சோழன் வந்து இன்றைக்கி சொல்லிடுறாரு. என்னன்னா நம்மளோட கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், அது எப்படி நடந்திருந்தாலும் அது சம்மந்தமாக நீங்கள் ஒரு யோசனையில் இருக்கீங்க, இப்போ நம்ம இந்த மாதிரிலாம் டிவைஸ்க்கு அப்ளை பண்ணுறோம் எல்லாமே முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதுக்கு நிலா வந்து ஆமாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்போது இப்போ சோழன் சொல்கிறாங்க, கல்யாணம் எப்படி நடந்திருந்தாலும் கல்யாணம் நடந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நான் உங்களை வந்து என்னோடய ஒய்ஃபாக தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நிலா வந்து அப்படியே ரொம்ப யோசிக்கிறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சூப்பராக ஒரு promo வரும்னு நினைக்கிறேன். அந்த promo வந்ததுக்கப்புறம் அடுத்து என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.